டீ உங்களுக்கு இல்ல, எங்களுக்கு.
O S A O U.
இது ஒரு ஃபேன்ஸ் மொமெண்ட்டுங்க. அதாவது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளை பார்த்து ஹாப்பியா ஃபீல் பண்ணும்போது அதுவே ஒரு போட்டோ எடுத்து ஒரு ஸ்டோரியா மேக் பண்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel.
அந்த ஃபேன்ஸோட ஃபீலிங்ஸை பாருங்க, ஹாப்பி மூட்ல. உலகத்திலே பெரிய சந்தோஷம் மத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தாங்க. இதை விட வேற என்ன வேணும்? இது ஒரு
6 வருஷம் ஆகுது சார். இன்ன வரைக்கும் எனக்கு அந்த வேற எந்த தாட்டுமே இல்லை.
வாங்க welcome to my channel.
நான் அவருக்கு தான் நினைச்சு பேசிட்டு தான் இருக்கேன்.
Live பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன
இது என்ன ஆன்சர் கண்டுபிடிங்க.
காலையில என் ஒய்ஃபுக்கு மனைவி துணைன்ட்டு ஒரு டேட்டாவா போட்டிருப்பேன். இது பெருமைக்கு போடல, என்னை யாரும் நான் கல்யாணம் பண்ணிக்கூடாது, என்னை யாரும் அந்த மாதிரி நினைக்கக்கூடாதுன்ட்டு.
இது யார் டேட்டு? ஒய்ஃப் பேரா?
மனைவி துணைன்ட்டு அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே இப்போ வரைக்கும் சும்மா வச்சுட்டு இருக்கேன். அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, அவங்க கேட்ட ட்ரெஸ்ல இருந்து எனக்கு அப்பா எது எது வாங்கி தர முடியலையோ அந்த ட்ரெஸ்லாம் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கி வாங்கி சும்மா வீட்டுல ஷூ கடிக்க வச்சுட்டு இருக்கேன் சார். அவங்க போடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில மனசளவு நினைச்சுங்க. நான் காலையில எஞ்சா குட் மார்னிங் I love you மாட்டேன் டெய்லி ஃபோன்ல அதுகிட்ட பேசுவேன். ஏன்னா ஒரு வாட்டி என்கிட்ட கனவுல வந்து நான் உங்க ஸ்டேட்டஸ்லாம் பார்ப்பேன் மாமா அப்படின்னு எனக்கு கனவு வந்துருச்சு. அதுக்கு நான் ரொம்ப அழுதேன். நான் அழுதா அது என் கனவுல வரது இல்லைன்ட்டு என் கனவுலயே சுத்தமா வரது இல்லை சார். ஆனா அது என்னை பார்க்குது, என்னை பேசுதுன்றதை நான் இமேஜின் பண்ணி நான் உணர்ந்துருப்பேன் அந்த ஒரு விஷயத்தையும். என்னை பார்க்குறவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, நீ நல்லா தானே இருக்க, நீ வேற மேரேஜ் பண்ணிக்கோ, நீ வேற மேரேஜ் பண்ணிக்கோன்றாங்க. நான் எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், என்னை யாரும் எங்க Disturb பண்ணாதீங்க.
வாங்க welcome to my channel. யார் லைவ் பார்த்துட்ருக்கீங்க வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் ஒரு அம்மா ஒரு அப்பா தான். ஒரு அம்மா உங்க அம்மா இல்லைன்னா இன்னொரு அம்மாவை நீங்க போய் அம்மான்னு கூப்பிட்டாலும் அம்மாவாது. அதே மாதிரி என் மனைவி எனக்கு அவங்க மட்டும் தான் மனைவி.
சூப்பர்.
என்ன வேற ஒரு பொண்ணு ஏத்துக்கணும்னு சொன்னா என்னால ஏத்துக்க முடியாது. என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க சார் நிறைய பேரு.
இப்போ உங்களை எல்லாரும் நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றதுனாலதான் இப்ப இந்த மாதிரி டேட்டு போட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கீங்களா?
நான் ஃபர்ஸ்டே அவங்க இல்லைன்னும் போதே நான் முடிவு பண்ண விஷயம் சார் இது.
இப்ப நெஞ்சில டேட்டு போட்டிருந்தீங்கல்ல, அதுவே அவங்களுக்காக போட்டிருந்தானா?
அவங்க போட்டோ தான் சார் இருக்கும். இந்த பக்கமும் இருக்கும்.
ஃபுல்லா போட்டிருக்கீங்க.
இந்த
வாங்க welcome to my channel.
ஆக்சுவலா நிறைய இடத்துல சொல்லுவாங்க, காதல வந்து பெண் என்னைக்கு ஓங்கியே இருப்பாங்க, பெண் மாதிரி ஆனா லவ் பண்ணவே முடியாதுன்னு.
யார் லைவ் பார்த்துட்ருக்கீங்க வாங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவர் எல்லாத்தையும் உடச்சு தான் போடணும். ஒரு நிமிஷத்துல ஒருத்தர் லவ் பண்றது வேற, நம்மள வருத்திக்கிறது வேற. தயவு செஞ்சு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு திருமணம் பண்றதும் பண்ணாத ஒரு தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனா நீங்க உங்களை தயவு செஞ்சு வருத்திக்காதீங்க. ப்ராபப்ளி நீங்க மேல இருந்து பார்த்தா ஏன் ஒருத்தன் இவ்வளவு கஷ்டப்படுறான், ஒருவேளை நம்ம இப்படி பண்ணிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நாம நல்லா பார்த்துக்கலாமோ நான் நினைச்சக்கூடாது.
இந்த வார்த்தை கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். எழுத்துக்கள் மாறி மாறி இருக்கும், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள்.
அவங்க நினைக்கணும் சார். அதை என்னை விட்டு
அதுதான்
வாங்க welcome to my channel.
உங்களுக்கு மனசு வச்சுக்கிறீங்க சார்.
புதுசாக லைவ்க்கு வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க.
நான் சொல்றேன் பாருங்க, நீங்க உங்க லைஃப் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு தான்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அவங்கள நீங்க பனிஷ் பண்ற நினைச்சு உங்களை நீங்களே பனிஷ் பண்றீங்க.
வாங்க, அடுத்தது என்ன வார்த்தை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வார்த்தை மாறி மாறி இருக்கும், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக லைவ் போகிறவங்க சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க, எழுத்துக்கள் மாறி மாறி இருக்கும். மாரிமுத்து கன்கிராச்சுலேஷன் சொல்லியிருக்கீங்க. வாங்க வாங்க, லைக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணிட்டு வாங்க.
ஏன்னா அவர் அந்த ஃபர்ஸ்ட் வச்சிருந்தார்ல, வைக்கும் போது முன்னாடி அந்த
லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். Welcome to my channel.
Akash. Touch பண்ணி பேசுறான்.
ஹார்ட்டு சொல்லியிருக்கீங்க மாரிமுத்து, கரெக்ட் ஆன்சர். லைக் பண்ணிக்கங்க மாரிமுத்து, லைக் பண்ணிக்கங்க.
இந்த பெரிய உலக அழகியாடி நீ சும்மா
இது என்ன ஆன்சர் பண்ணுங்க.
உடனே அதனால ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னா அவன் பார்வை சரியில்லை, பிஹேவியர் சரியில்லை, சரியில்லைன்னு சொல்ல
இவ்ளோ கேவலமானவனா நீ? அதை நம்பாம ஃப்ரெண்டு சப்போர்ட்.
வாங்க, புதுசாக லைவ்க்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. அஃபட்ரோன்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக லைவுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாமா? லைக் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். Farmer. Okay sister, Hema sister வாங்க. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போட்டேன் சிஸ்டர், ஃபார்மர் கரெக்ட் ஆன்சர். எனக்கு இது இங்கிலீஷ்லேயே வருது.
இதுதான் லைவே போடும்.